வணக்கம் நண்பர்களே, என்னால் உடலுறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியலைங்க. வச்ச அடுத்த நிமிஷமே விந்து வந்து தானாக வெளியேறிடுது. விந்து வெளியேறின அடுத்த நொடியே ஆணுறுப்பு வந்து தொகண்டு போகுது. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசுல தெரியாமல் பண்ண சுயன்பம் தாங்க காரணம். சுயன்பம் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சு விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆணுறுப்பினுடைய சைஸ் வந்து சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு, இருக்கிற இடமே தெரியல, சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படவே மாட்டிருக்கு, அது செத்து போச்சு, அவ்வளோதான், ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது யூரின் போகிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து மூலிகை மருந்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முத்து மூலிகை மருந்தை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலகட்டங்களில் அதிகப்படியான ஆண்கள் வந்து அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டு கற்பனையிலே வந்து எல்லா நடிகை நடிகைக்கிட்டையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கடைசியில் ரியல் லைஃப்பில் மேரேஜ்னு ஒன்று பண்ணிட்டு அதுக்கப்புறம் மனைவி கிட்ட போகும்போது மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி கதறி அழுவுறதை கண்கூடா இன்னைக்கு காலகட்டங்களில் பார்க்க முடியுது. அது கூட பரவாயில்லைங்க, சுத்தமாக வந்து விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுன்றாங்க. கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை. மீறி உணர்ச்சி உணர்வுகள் வந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. அதுவும் எப்படி ஈடுபட முடியுதுன்னா, பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, அதுக்கு முன்னாடியே வந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிப்பட்டுருது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளோதான், என் லைஃபே போச்சு. நானும் எவ்வளோ மருந்து மாத்திரைகள் எல்லா இடமும் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க, ஆனால் ஒரு யூஸும் கிடையாதுங்க. நல்லா இருந்த இளமையை நானே வந்து கெடுத்துக்கணுங்க. நானே என் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ லைஃபே வந்து வீணாக போயிடுச்சு. இதுக்காக நான் செலவு பண்ணாத காசே கிடையாது. பல ஆயிரங்களில் செலவு பண்ணி பார்த்துட்டேன், பல லட்சங்களில் செலவு பண்ணிட்டேன், பல டாக்டர்களை வந்து பார்த்துட்டேன். ஆனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. வீடியோவை பார்க்குறோம், நம்ம நேரில் போய் பார்க்குறோம், மாத்திரைகள் வாங்குகிறோம், மருந்துகள் வாங்குகிறோம், லேகியங்கள் வாங்குகிறோம், சாப்பிட்றோம். ஆனால் அதனால் பலன் கிடைக்குதானா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. என்னுடைய காசு வந்து வீணானதான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து மூலிகை மருந்து. இந்த முத்து மூலிகை மருந்து வந்து நம்ம கம்பெனியில் ரெகுலராக வாங்கி பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்றது வாங்க டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை. விருப்பத்தன்மைன்றது ஜீரோ பர்சன்ட்ல இருக்குது. ஒரு பெண்ணை அம்மனமாக பார்த்தா கூட எனக்கு வந்து உணர்வுகள்ன்றது வரமாட்டிருக்கு, அந்த காம எண்ணங்கள் வரமாட்டிருக்கு, பெண்ணினுடைய அந்த பக்கம் போகிற எண்ணமே வரமாட்டிருக்கு. காரணம் வந்து விருப்பத்தன்மை சுத்தமாக கிடையாது, ஜீரோ பர்சன்ட்ல இருக்கு. அந்த ஆணுறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்றாங்க சிலர்லாம். சிலர்லாம் வந்து ஆணுறுப்புன்றது செத்தே போச்சுங்க, அவ்வளோதான், லைஃபே போச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்ல அழகான மனைவியை கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு சின்ன வயசுல தெரியாதத்தனமாக அந்த சுயன்பம்ன்ற ஒன்று பண்ணி எனக்கு இன்னைக்கு வாழ்க்கையே போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதனால டைவர்ஸில் போய் முடிஞ்சிருமா, வாழ்க்கை வந்து அவ்வளோதானா அப்படின்ற கேள்விக்குறிக்கெல்லாம் போயிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்க. நானும் எல்லா இடமும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பயன்படுத்திட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு மன உடஞ்சி போயிட்டேன், சூசைட் பண்ணிக்கலான்னு கூட போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலை வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து மூலிகை மருந்துங்க. இந்த முத்து மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்புத்தன்மை கூடிய நல்ல ஒரு டைமிங்கை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது கொஞ்சம் கூட விரப்புத்தன்மைன்றதே கிடையவே கிடையாது, துளி கூட கிடையாது. பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு விடும் பொழுதே அதிகப்படியான உணர்ச்சிகள் உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து பொசுக்குன்னு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வெளியவே விந்து வெளியேறிடுது. அதுக்கப்புறம் ஆணுறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக துவண்டு போகுது. அதுக்கப்புறம் நம்மளால் ஈடுபடவே முடியல. அப்புறம் இவ்வளோதானா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து நம்மளை கேவலமாக பேசுகிற அளவுக்குலாம் வந்து தள்ளப்படுறோம். இதுக்கெல்லாம் காரணம் அதிகப்படியான சுயன்பம், உடம்புல போதுமான எனர்ஜி இல்லாததும் ஒரு காரணங்க. நரம்பு சிஸ்டம் டோட்டலாக வீக்காக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக விந்து வந்து வெளியேறிடும். இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அற்புதமான முத்து மூலிகை மருந்துங்க. இந்த முத்து மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்றதுனால சாப்பிடக்கூடிய முதல்ல முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாம். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க, முப்பது நாள் சாப்பிடுங்க, தொண்ணூறு நாள் சாப்பிடுங்க, உங்களுக்கு நிரந்தரமாக சரியாயிடும், சாப்பிட சாப்பிட தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்களும் நம்பி வாங்கி சாப்பிடுவீங்க, ஆனால் ஏமாந்து போயிடுவீங்க. ஆனால் நம்மளுடைய மூலிகை மாத்திரையை பொறுத்த அளவுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் ஏமாற வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னா, சாப்பிடக்கூடிய முதல் நாள் அந்த சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலே, அதுவும் முதல் நாளே ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்கிறேன். மற்றவங்கள மாதிரி நாங்கள் பத்து நாள் பொறுத்து தான் ரிசல்ட் கிடைக்கும், ஒரு மாதம் பொறுத்து தான் கிடைக்கும், இல்லை தொண்ணூறு நாட்கள் பொறுத்து தான் கிடைக்கும், நாற்பத்தெட்டு நாள் பொறுத்து தான் கிடைக்கும்னு சொல்லவே இல்லை. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே, அதுவும் முதல் மாத்திரையிலேயே வந்து விருப்பத்தன்மையும் டைமிங்கும் கிடைக்கும்னு சொல்கிறோம். சரிங்களா? மற்றவங்க மாதிரி நாங்கள் கிளைம் பண்ணல, இவ்வளோ நாள் பொறுத்து தான் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. நாங்கள் கிளைம் பண்ணக்கூடிய விஷயம் முதல் நாளே ரிசல்ட் கிடைக்கும், அதுவும் எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் கிடைக்கும்னு சொல்கிறோம். காரணம் என்னன்னா, இதில் வந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு வகையான சஞ்சீவி வேர்களோ சஞ்சீவி மூலிகைகளோ எக்கச்சக்கமாக சேர்த்துருக்கோம். அதாவது ஒன்று ரெண்டு மூலிகைலாம் கிடையாது. மற்றவங்க மாதிரிலாம் வந்து நம்மளது கிடையாதுங்க. இது நம்மளுடைய சொந்த தயாரிப்பு. காரணம் என்ன அப்படின்னா, மாத்திரை ஏன் அப்படியே வந்து லூஸில் காட்டுறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீடியோவை எடுத்து அந்த மாத்திரையுடைய கவர்களை எடுத்து அந்த ஃபோட்டோ எடுத்து அப்படியே என்ன பண்ணுறாங்க, போலியா இன்னும் அவங்களுடைய சேனல்லையோ இல்லை வந்து டிவிலையோ விளம்பரம் கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா போலியாக வித்துடுறாங்க. அந்த மாதிரிலாம் தடுக்கிற நோக்கத்தில் தான் யார் காசு கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்மளுடைய பேக் வந்து லைசன்ஸ் நம்பரோடவும் இது என்னைக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணது, என்னைக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலோட போகும். மற்றவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய பேக்கை கண்ணால் கூட பார்க்க முடியாது. இந்த போலியாக நம்மளுடைய வீடியோக்களை எடுத்து பண்ணுறவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி நாங்கள் குறைச்சதுக்கு அப்புறம் இந்த போலியாக விற்கிறது வந்து படிப்படியாக குறைஞ்சி போச்சு, சுத்தமாக கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறோன்னா, எங்களுடைய ப்ராடக்ட் வாங்குறீங்களா காசு கொடுத்து, உங்களுக்கு மட்டும்தான் என்னுடைய ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதை காட்டுவேன், மற்றவங்களாம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து சேல்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே government recognised product with licence product. அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பய பயப்படாமல் தைரியமாக இதை வாங்கி பயன்படுத்தலாம். நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்க முடியும். ஆண் உறுப்பு சுத்தமாக துவண்டு போச்சு. நல்லா தடிமனாக செவ்வாழை பழத்தை விட நல்லா தடிமனாக இருந்ததுங்க. உதாரணத்துக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு வாழைக்காய் வந்து பொரியலுக்கு செய்யக்கூடிய நல்ல முத்துன வாழைக்காய் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு என்னுடைய பிறப்புறுப்பு இருந்தது. படிப்படியாக வந்து குறைஞ்சிருச்சு சுயன்பம் பண்ணுறதுனால. காலப்போக்கில் அது நல்ல ஒரு கட்டை விரல் சைஸுக்கு ஆகி போச்சு, சுண்டு விரல் சைஸுக்கு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் வந்து விரப்புத்தன்மைன்றது சரி வர இல்லைங்க, விரப்புத்தன்மை சரி வர இல்லாமல் போச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆணுறுப்பு நீளமாக இருந்ததுமே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு. ஒரு இன்ச்சு கிணத்துக்கு தான் இருக்குது, ரெண்டு இன்ச்சு கிணத்துக்கு தான் இருக்குது நீளமாக தான். அதில் நான் யூரின் போகிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது, துணியிலே போகுது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கதறாங்க, நிறைய பேர் அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் வந்து இந்த சுயன்பம்ன்ற ஒரு போதையில் போய் தள்ளப்பட்டீங்க. சுயன்பம்ன்ற ஒன்றுன்ட்டு அதை வந்து ஈடுபட்டுட்டீங்க, அதில் வந்து மீண்டு வந்துட்டீங்க. வந்தாலுமே இல்லற வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த மனைவி கூட சேர்ந்து இருக்க முடியல. திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை இல்லை, பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, அஞ்சு வருஷமா இல்லை, இப்போ தான் கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, ஆறு மாதம் ஆகுது, ஆனாலுமே நான் மனைவி கூட இன்னும் சேரவே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் எட்டு மாதம் ஆகுது, பத்து மாதம் ஆகுது, நான் இன்னும் மனைவி கூட சேரலை, என்ன பண்ணுறதுனே தெரியல, டைவர்ஸில் போய் முடிஞ்சிருமோன்னு நான் தெரியல, இதில் வேறு லவ் மேரேஜ் வேறு, இப்படிலாம் சொல்லி நிறைய ஃபீல் பண்ணுவாங்க எங்ககிட்ட. நீங்களாம் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஃபீல் பண்ணவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு நாங்கள் வந்து வாழ்க்கையை சேவ் பண்ணி கொடுத்துருக்கோம். டைவர்ஸ் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்ததே வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மருந்துகள் கொடுத்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து அந்த டைவர்ஸுமே நிற்கிற அளவுக்குலாம் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு எங்களுதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும், சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு பொருளுங்க. ஒரு பொருள் வாங்குறது பெருசு கிடையாது, இதனால் பக்க விளைவுகளோ இல்லை பின் விளைவுகளோ ஏற்படுத்தவே கூடாது மனித உடலுக்கு. அந்த வகையில் தான் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். இது வந்து பாரம்பரிய முறைப்படி சித்தர்கள் அருளிய அந்த வழிமுறையின் அடிப்படையில் இது வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அதனால் எந்த பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தக்கூடிய முதல் நாளே ரிசல்ட் தெரியும். ஓரிரு நாட்கள் கூட சொல்லலை, பயன்படுத்தக்கூடிய முதல் நாள், அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்க பாருங்க. எந்த ஊர் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். இல்லற வாழ்க்கைக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்க அளவிற்கு இந்த மூலிகை மருந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, சூரணங்கள் இருக்குது, லேகியங்கள் இருக்குது, குழந்தை இல்லாதவர்களுக்கு மருந்துகள் இருக்குது, எல்லாத்துக்குமே எங்ககிட்ட இருக்குது. ஏ டு செட்டுக்கும் ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே. இது தவிர்த்து ஆஸ்துமா, டிபி இது போன்ற நோய்கள், தீர்க்க முடியாத நோய்களுக்கும் எங்ககிட்ட மருந்துகள் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு லக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு நாட்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒவ்வொரு நாட்களுக்கும் ஐம்பது ஐம்பது பேக் வந்து ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இதனுடைய மருந்தினுடைய விலை என்னன்றது எங்ககிட்ட ரெகுலராக வாங்கக்கூடியவர்களுக்கு தெரியும். இது ஒரு high level product. High level ப்ராடக்டை ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம். இந்த எக்ஸ்போர்ட் ஐட்டத்தை இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். மறந்துடாதீங்க. ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் வந்து வந்து போது பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். ஆண்மை குறைவெல்லாம் வந்து ஒரு தீர்க்க முடியாத வியாதியாகவே வந்து நினச்சிக்கிறீங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இன்னும் நீங்கள் போய் சரியான ஒரு மருந்துகள் எடுக்கலை, சரியான ஒரு டாக்டரை வந்து நீங்கள் பார்க்கலன்னு தான் அர்த்தம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதிங்க. வியாதினே சொல்லக்கூடாது. சாதாரணமாக ஒரு தலைவலி ஜுரம் எப்படி வந்து போகுதோ அந்த மாதிரி இது ஒரு விஷயந்தான். இதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு இது வந்து அவ்வளோதான் குணமாகாது நம்ம வந்து அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் போய் பார்த்து வாங்குகிற மருந்துகள் அந்தளவுக்கு குவாலிட்டியாக கிடையாது. குவாலிட்டி இல்லாததுனால தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடையாது. நம்மளதெல்லாம் உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு ப்ராடக்ட்டும் நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் குட்டாக இருக்கும், நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நூறு சதவீதம் ஹெர்பல் ஹெர்பல் முழுக்க முழுக்க ஒரிஜினல் ஹெர்பல். அதனால் மற்றவங்க கிட்ட நாங்கள் போய் வாங்குறதெல்லாம் கிடையாது. இந்த நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை இந்த மூலிகை எடுக்கிறவங்க கிட்டலாம் நாங்கள் போய் வாங்குறது கிடையாது. இதில் இருக்க ஒவ்வொரு மூலிகையுமே நாங்களே போய் காடுகளில் அடர்ந்த வன பகுதிகளில் பல நாட்கள் தங்கியிருந்து எங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆளுங்களை கூட்டின்னு போய் கூட இருந்து இந்த மூலிகைகளை எடுத்துகிட்டு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பதப்படுத்தி அதுக்கப்புறம் தான் இது ப்ரிப்பரேஷன் பண்ணி மருந்தாக நாங்கள் மாற்றி கொடுக்குறோம். அதனால் வந்து தைரியமாக நம்பி நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நிரந்தரமாக தீர்ந்துடும். அந்த பிரச்சனையே இருக்காது லைஃப்பில். அந்த அளவுக்குலாம் மூலிகை மருந்துகள் இருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டான ஒரு வைத்தியர்கிட்ட பார்த்தா மட்டும்தான் இந்த வியாதிகள் சரியாகும். இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடலாம். அதேமாதிரி சிலருக்குலாம் பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்கிறன்றவங்களுக்கும் எங்ககிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பயன்படுத்தக்கூடிய முதல் நாளே ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி எங்ககிட்ட நாங்கள் கொடுக்குறதில்ல. ஒன்லி ஜிபே, ஃபோன்பே பேமெண்ட்ஸ், இந்த ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான். அப்படி இல்லைனா நான் நேரில் தான் வந்து வாங்குவேன்னா ஒரு கவலை இல்லை. இந்த வீடியோவில் தெரிஞ்சு பாருங்கள். அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எங்களுடைய கம்பெனிக்கு நீங்கள் நேராகவே வந்து இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்த முடியும். எந்த ஒரு கவலையும் கிடையாதுங்க. கேஷ் ஆன் டெலிவரி என்னால் வாங்குறதுக்கு பயமாக இருக்குது, காசு கொடுத்துட்டு நான் ஏமாந்துடுவணும் அப்படின்லாம் உங்களுக்கு சில பல எண்ணங்கள் வரலாம். எங்களுடைய கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆன்லைனில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்களுடைய பழைய வீடியோக்களில் போய் பாருங்கள். என்ன இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோமோ அதே இந்த ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. இதை வாங்கி பயன்படுத்துங்க நண்பர்களே. உங்களுடைய ஆண்மை குறைவு ஒன்றுமே இல்லாமல் அப்படி தவிடு தப்பிட்டமாக ஆக்கி விட்டெல்லாம் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்து இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மூலிகை மருந்து முத்து மூலிகை மருந்து, ஒரிஜினல் முத்துல மேக் பண்ணுறோம், யாராலையுமே முடியாது. ஆனால் இதை நாங்கள் வந்து மேக் பண்ணி இதில் பல பேருக்கு கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அவர்களுடைய வியாதிகள் அத்தனையுமே தீராத வியாதிகள் அத்தனையுமே குணமாயிருக்கு. அதனால் வந்து பயன்படுத்துங்க. இந்த மூலிகை மருந்து வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கணும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். இது எதுக்கு இந்த திடீர் ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னா, தீபத்துக்காக எங்களால் ஆஃபர் கொடுக்க முடியல, ஃபோனே எங்களால் எடுக்க முடியல. எங்கள் லோக்கல் ஃபெஸ்டிவல்ன்றதுனால எங்களுக்கு திருவண்ணாமலையில் டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆஃபர் இல்லை, எதுவுமே கொடுக்க முடியாமல் போச்சு. தீபம் கடைஞ்சி இப்போ ஆபீஸ் ஓப்பன் ஆகிருக்கு. அதனால் வந்து இது நல்ல நோக்கத்தில் எல்லாரும் பயன்படுத்தணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இதை ரெண்டு நாள் கொடுக்குறோம் இந்த தீபத்துக்காக. தீபத்தை இது பின்னிட்டு கொடுக்குறோம், முன்னிட்டு கிடையாது, பின்னிட்டு கொடுக்குறோம். இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஆஃபரு, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா இருங்க லைஃப்பில். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.